ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நினைக்கிற உங்களுடைய வேலை என்ன, ரீல்ஸ் போடுறது தானே, காமெடி போடுறது தானே, அது வரையும் நீங்கள் போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு. இல்லைங்க, என்னுடைய வேலை வந்து எனக்கு அதில் வந்து வில்லிங் கிடையாது. அந்த ரீல்ஸ் போடுறது, காமெடியில் எனக்கு வில்லிங் கிடையாது. நான் தொடங்கின யூடியூப் தொடங்கினுடைய நோக்கம் வேறு. எப்படின்னா பணத்துக்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ இல்லை. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் சமுதாயத்தில் பார்க்கல சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அந்த நோக்கம்தான். இதனால என்ன பலன் உங்களுக்கு, என்ன பலன் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றும் கிடையாதுங்க, தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் நடக்கிற நிறைய அநியாயங்கள், நல்லது நல்லவைகள் கெட்டவைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி நோட்ஸ் ரெஃபர் பண்ணில நான் வந்து பேச மாட்டேங்க. நான் ஒரு விஷயத்தை பார்ப்பேன், இல்லை யாராவது நம்ம காதில் வந்து ஓதுவாங்க, அது எனக்கு தப்புன்னு படும், சில நேரத்தில் அது ரைட்டுன்னு படும், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். மேடையில் பேசுகிறவங்களுக்கு மரியாதை இல்லாதப்போ நாமெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு தோணுதை நான் பேசுவேன். இது எனக்கு சின்ன வயசுலேருந்து இருக்க ஹேபிட். அதாவது எப்படின்னா, காதல் திருமணம். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறீங்க, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படின்ட்டு லவ் பண்ணுறீங்க. அது மதம் மாறி கூட இருக்கலாம் இல்லையா? இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இல்லை கிறிஸ்தவ மதத்துலேருந்து முஸ்லீம், இப்படி வந்து மதம் மாறி கலப்பு திருமணம், வீட்டை எதிர்த்து கூட நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கலாம். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் நான் சேர்ந்து தான் சொல்கிறேன். பட் என்னுடைய மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் தான். நான் நிறைய கலப்பு திருமணத்தை நான் பார்த்துருக்கேன். அந்த குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டதுகள்லாம் எனக்கு ஓரளவுக்கு நமக்கு தெரியும். அதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நான் விரும்புகிறேன். எல்லா திருமணங்களும் காதல் திருமணங்களும் வெற்றி அடைவதும் கிடையாது, எல்லா காதல் திருமணங்களும் தோல்வி அடைவதும் கிடையாது இல்லையா? நான் இப்போ பேச வந்திருக்க தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தோல்வி அடைந்த ஒரு தம்பதிகள் கலப்பு திருமணம். ரொம்ப சின்சியராக லவ் பண்ணாங்க. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படின்ட்டு ஒரு 7 வருஷமாக 8 வருஷமாக லவ் பண்ணி வீட்டை எதிர்த்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. 2 குழந்தைங்களாச்சு, சிறப்பாக போயிட்டுருக்கு. சரிங்களா? ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, சிறப்பாக போயிட்டுருக்கு. திடீர்னு அந்த மனுஷனுக்கு என்ன மூளை கெட்டு போச்சுன்னே தெரியல. அந்த காதலித்து திருமணம் பண்ண பெண்ணையும் விட்டுட்டு, அந்த 2 குழந்தைங்களையும் விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட அஃபர் வச்சுக்கிட்டார். இன்னொரு பொண்ணு கூட அஃபர் வச்சுட்டார். அது வந்து பக்கத்து தெருவு பொண்ணு. நான் கேட்குறேன், ஏங்க ரொம்ப சின்சியராக கல்யாணம் பண்ணீங்க, அந்த பொண்ணு அவங்க வீட்டில் எதிர்ப்பெல்லாம் மீறி அந்த பொண்ணை அடிச்சிருப்பாங்க, கொலை பண்ண போயிருப்பாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, எவ்வளவோ சொத்துக்களை வந்து பங்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, நகை நட்டு போட்டிருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு கட்டின புடவையோடு வந்துட்டு இருப்பா. உங்களை நம்பி தானே வந்தாங்க, அவளை நீங்கள் தானேங்க பார்த்துக்கணும். 2 குழந்தைங்க பிறக்கிற வரையும் அமைதியாக இருந்துட்டு ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் எங்கேருந்துங்க உங்களுக்கு அஃபர் தோணி இந்த மனைவி வந்து உங்களுக்கு பிடிக்காம போயிட்டு இன்னொரு பெண்ணு கூட உங்களுக்கு தொடர்பு ஏற்படுது? அதே மாதிரி இவ செய்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்கள் மனைவி செய்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஆ? அது என்னங்க இவகிட்ட இல்லாதது நீங்கள் இப்போ போயிருக்கீங்களா அஃபர்? ஒரு லேடி கூட போயிருக்கீங்களா? அவகிட்ட இருக்கு. இவகிட்ட என்ன இல்லாதது அவகிட்ட நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு அவகிட்ட போயிருக்கீங்க. ம்? எவ்வளோ எதிர்ப்பை மீறி வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. என்ன குறைய கண்டீங்க? குறைகள் இல்லாத குடும்பமே கிடையாது. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதெல்லாம் மீறி சந்தோஷத்துலேயும் துன்பத்திலையும் பங்கெடுத்து வாழ்வது தான் திருமண பந்தம். எல்லாரையும் எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து வியந்து பார்க்கும் அளவிற்கு நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்து காட்டணும். இப்போ நீங்கள் விட்டுட்டு அந்த குழந்தைங்களையும் அந்த அம்மாவையும் அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்க. அவங்க எங்கே போவாங்க? பெற்றவங்க அவங்கள சேர்க்க போகிறது கிடையாது. உங்கள் வீட்டாரும் அவங்கள சேர்க்க போகிறது கிடையாது. அவங்க வேலை வெட்டிக்கும் போகல. என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இன்னொரு பொண்ணு கூட போய் அஃபர் வச்சுக்கிட்டு அவ கூட ஓடிட்டீங்க. எத்தனை நாளைக்கு அங்கே வாழ்ந்துருவீங்க? ம்? எத்தனை நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? அந்த பொண்ணு ஏற்கனவே திருமணமானவ. அவ அவங்க வீட்டுக்கார விட்டுட்டு உன் கூட ஓடி வந்தா உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அவளுக்கு? அதே மாதிரி அந்த பொண்ணையை நான் பார்த்து கேட்குறேன். ஒரு பொண்டாட்டியும் 2 பிள்ளைங்களையும் விட்டுட்டு ஓடி வந்த உங்ககிட்ட உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் இது புரிய மாட்டேங்குது? இப்போ இவங்க இந்த 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கடையில் வேலை செய்துக்கிட்டு அந்த குழந்தைங்கள காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டில் சேர்க்கல, அவங்கள பெற்றவங்க வீட்டில் சேர்க்கல. சில வீட்டில் வந்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குருட்டு தைரியம், பெண்களுக்கு கூட வந்து ஒரு குருட்டு தைரியம் ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியுங்களா? இப்போ ஓடி போய் நம்ம கல்யாணம் பண்ணிப்போம், ஒரு குழந்தை பிறந்தா நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம பாசம் வந்துடும், அந்த குழந்தைங்க மேலே பாசம் வந்து நம்மளை ஏற்றுப்பாங்க அப்படின்ட்டு சில பெண்கள் நினைப்பது உண்டு. அது எல்லாத்துக்குமே சாத்தியமாகாதுங்க. சில பேர் ரொம்ப வைராகியமாக இருப்பாங்க பெற்றோர்கள். எந்த காரணத்தை கொண்டும் நீ திருமணம் பண்ணிட்டு போயிட்டுனா திரும்ப இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்ட்டு வைராகியமாக இருப்பாங்க. அது குழந்தை பிறந்தா கூட மனசில் ஆசை இருந்தால் கூட அவங்க அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு இந்த 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுன்னு இருக்க ஒரு கடையில் வேலை செய்துக்கிட்டு, சொந்த வீடு கிடையாது, வருமானம் கிடையாது, வாடகை வீடு. அந்த பொண்ணு வாடகை கொடுக்கணும், 2 பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அது சாப்பிடணும், இதுக்கு மேலே நிறைய செலவு. அது இல்லாமல் ஒரு கணவன் இல்லாமல் அந்த பொண்ணு தனியாக வந்து அந்த சமுதாயத்தில் என்ன பேசுவாங்கன்னு பாருங்க. நிறைய ஆண்கள் அவங்க கிட்ட வந்து தவறாக நடக்க பார்ப்பாங்க. இது உங்களுக்கு தானுங்க அசிங்கம். லவ் பண்ணி கல்யாணம் உங்களை தேடி ஓடி வந்த பாவத்துக்காக இவ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? என்ன சுகத்தை நீங்கள் இன்னொரு பொண்ணுகிட்ட காண போறீங்க? எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? நல்லா தெரிஞ்சுங்க ஆண்மகளே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அப்படிதான் அப்படிதான் போயிருக்காரு. இன்னைக்கு முதல் மனைவியே இல்லாம, இரண்டாவது மனைவியே இல்லாம ஒரு கோவில்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. என்னால் ஆதாரம் பூர்வமா சொல்ல முடியும். பேர் என்ன, ஊர் என்னன்னு என்னால் சொல்ல முடியும். அதனால கட்டின மனைவிக்கு தயவு செய்து துரோகம் பண்ணாதீங்க. அதுவும் காதலித்து அவங்க வீட்டெல்லாம் எதிர்த்து உங்களை வந்து தேடி வந்தா அப்படின்னா தயவு செய்து உங்களால் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப அள்ளி ராணி மாதிரி வாழ வைக்க முடியலன்னா கூட அவங்கள ஓரளவுக்கு அது சந்தோஷமா வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. 2 குழந்தைங்க பிறக்கிற வரையும் அமைதியாக இருந்துட்டேன் நீங்கள் இப்போ இன்னொரு பொண்ணு கூட அஃபர் வச்சுக்கிட்டு ஏன் அதை முதல்லயே விட்டுட்டு போக வேண்டியது, அவள் அவங்க வீட்டில் இருந்திருப்பாள்ல. அதனால பெண்களை தயவு செய்து ஏமாத்தாதீங்க. பெண்களுடைய கண்ணீர் மோசமானது, உங்களை வாழ விடாது, உங்கள் குடும்பத்தை அழிச்சிடும், உங்கள் பரம்பரையே அழிச்சிடும். 7 7 ஜென்மம் அவங்களுடைய கண்ணீர் வந்து அந்த கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதனால பெண்களுடைய கண்ணீருக்கு எந்த ஆண் மகனும் ஆளாகாதீங்க, சரிங்களா? ஒருத்தி உங்களை நம்பி வந்துட்டாளா அவளுக்கு நீங்கள் பிரியாணி வாங்கி கொடுக்க வேணாம். அட்லீஸ்ட் பழைய சாதமாவது கஞ்சாவது சந்தோஷமாக கொடுக்க பாருங்க. அவளுக்கு நகை நட்டு வேணாம், சந்தோஷத்தை மட்டும் கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. கடைசி வரையும் வச்சு வாழுங்க, காப்பாத்துங்க, பாதுகாப்பு கொடுங்க. ஒரு கணவனை இல்லாமல் அந்த பெண் வந்து ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்தா அவருக்கு பேர் வேற. இன்னொரு விஷயம், பல ஆண்கள் அவங்க கிட்ட தவறுதலாக நடக்கக்கூடும். அதனால தயவு செய்து காதலித்து திருமணம் பண்ணவர்கள் கடைசி வரையும் உங்களால் வச்சு வாழ முடிஞ்சா திருமணம் பண்ணுங்க. அப்படி இல்லையா ஆரம்பத்திலே விட்டுருங்க, அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் இருக்கும். பெண்களுடைய கண்ணீருக்கு ஆளாகாதீங்க. அது 7 7 ஜென்மமாக தொடரும். அந்த கர்மா உங்களை சும்மா விடாது. இதை நான் சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு மேலே இன்னொரு விஷயமும் இருக்குது, நான் அதை அப்புறமேட்டு பேசுகிறேன், சரிங்களா? அதனால் வந்து கணவன் மனைவியாக திருமணம் ஆனவங்களாக இருக்கட்டும், ஆகாதவங்களாக இருக்கட்டும், இல்லை அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ எதுவாக இருந்தாலும் திருமணம் ஆனி குடும்பம் நடத்த ஆரம்பித்த பிறகு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. முதல் மனைவி கிட்ட கிடைக்காதது எந்த ஒரு மனைவி கிட்டேயும் உங்களுக்கு வந்து புதுசாக ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. இவகிட்ட என்ன இருக்கோ அதுதான் அங்கே, சரிங்களா? அதனால் வந்து சந்தோஷமாக இருங்க. பெண்களை ஏமாற்றணும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. அந்த பாவம் சும்மா விடாது. எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் பார்த்த விஷயம் இது, சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எது பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் நான் பேசுறது பேசிட்டு தான் இருப்பேன். பாய்.